Saudi Arabia.
ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு சத்தம் வானத்திலிருந்து கேட்குது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, இதற்கு முன்னால் இந்த சத்தம் கேட்டது கிடையாது. அங்கே ஒரு வாசல் திறக்கப்படுகிறது, அங்கிருந்து ஒரு வானவரும் வருகிறார். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த வாசலும் இதற்கு முன்னால் திறக்கப்பட்டது கிடையாது, இப்பதான் முதல் முதல்ல இன்னைக்கு தான் திறக்கப்படுது. அந்த வானவரும் இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்கிறார். அவர் வந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹை பார்த்து சொல்றாங்க, அபிஷிர் பி நூரைன், இரண்டு ஒளியின் மூலமாக நீங்கள் நற்செய்தி பெறுங்கள். அந்த வானவர் வந்து சொல்றார், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, இரண்டு ஒளியின் மூலமாக நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். ஊத்தீத்தஹுமா, அந்த இரண்டு ஒளிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. லம் யூத்தஹுமா நபியுன் கபலக், உமக்கு முன்னால் எந்த தூதருக்கும் அந்த ரெண்டு பேரொளியும் வழங்கப்படவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்ட்ட இரண்டு பேரொளி வழங்கப்பட்டது குறித்து நற்செய்தியை அந்த வானவர் வந்து சொல்லுகிறார். ஒன்னு ஃபாத்திஹத்துல் கிதாப், சூரா ஃபாத்திஹா. மற்றொன்று வ ஹவாதீமு சூரத்தில் பக்கரா, பக்கரா அத்தியாயத்தினுடைய கடைசி வசனங்கள். இந்த ரெண்டும் பேரொளி உமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்ப வழங்கப்பட்டுச்சு? ஏற்கனவே சூரா ஃபாத்திஹா ரசூலுல்லாஹ்க்கு வழங்கப்பட்டுருச்சு. இந்த பக்கராவுடைய கடைசி வசனங்கள் மேராஜுக்கு போனாங்க இல்லையா, 50 வக்து தொழுகை 5 வக்தாக ஆக்கப்பட்டது. இணை வைக்காதவர்களுக்கு பாவ மன்னிப்பு இறைவன் புறத்திலிருந்து கிடைத்தது. பக்கராவுடைய கடைசி வசனங்கள் இறங்கியதெல்லாம் அங்க கிடைச்சிருச்சு. இதை இந்த வானவர் வந்து நினைவுபடுத்தி விட்டு சொல்லுகிறார், சூரா ஃபாத்திஹாவும் பக்கராவின் இறுதி வசனங்களும் உமக்கு கிடைத்திருக்கிறது, அந்த பேரொளியின் மூலமாக நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். என்ன நற்செய்தி? லன் தக்ரஅ பி ஹர்ஃபின் மின்ஹுமா, அந்த இரண்டு ஒளியிலே சூரா ஃபாத்திஹாவிலும் பக்ராவின் கடைசி வசனங்களிலும் ஒவ்வொரு எழுத்தையும் நீங்கள் ஓதுகிற பொழுது இல்லா ஓதீத்தஹு, அங்கே வைக்கப்படுகிற கோரிக்கைகள் உமக்கு கட்டாயம் வழங்கப்பட்டு விடும், கேட்கப்படுகின்ற கோரிக்கைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும். இதுதான் நீங்கள் நற்செய்தி பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்னு சொல்லி அந்த வானவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்றாங்க. இந்த ரெண்டையுமே பாருங்க, இதில் முக்கியமான பிரார்த்தனைகள் அடங்கி இருக்கிறது. சூரா ஃபாத்திஹா ஈயாக்க நஅபுதுலிருந்து தொடங்கும். அல்லாஹ்வை புகழ்ந்துட்டோம். அகிலத்தாரின் இரட்சகன் அல்லாஹ், அளவில்லா அருளாளன், நிகரில்லா அன்புடையவன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. ஈயாக்க நஅபுது, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவி தேடுகிறோம், எங்களுக்கு நேரான வழியில் எங்களை நடத்துவாயாக, வழி நடத்தி செல்வாயாக.
அந்த வழி கோபத்திற்கு ஆளாகாத நீ பொருந்தி கொள்ளக்கூடிய வழியாக இருக்கணும். நெறிதவறியர் வழியாக இருந்துடக்கூடாது. நேரான பாதையில் பயணிப்பவர்களின் உறுதிமிக்க வழியாக இருக்கணும்னு சொல்லி கேட்கிறோமே, இதை உளப்பூர்வமாக பொருள் உணர்ந்து பிரார்த்தனையாக நாம் அல்லாஹ்விடத்திலே இதை ஓதி கேட்போமையானால் கட்டாயம் அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? நம்மை நேரான வழியில் நடத்த செய்வான். அவனுடைய கோபத்திற்கு ஆளாகாத வழியில், வழிகேட்டில் தள்ளிவிடாமல் நம்மை இறைவனின் திருப்திக்குரிய வழியில் நம்மை தக்க வைத்துக் கொள்வான். அதே போல இந்த அத்தியாயத்தில் இருக்கின்ற கடைசி வசனங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் இருக்கிறதே, எங்களுடைய சுமைகள், அறியாமை செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், குற்ற குறைகள், அதையெல்லாம் நீ தண்டித்து விடாதே, குற்றம் பிடித்து விடாதே, கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே, எங்களை பெரும் சுமையில் போட்டு ஆழ்த்தி விடாதே, எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற கோரிக்கையை உளமாற நாம் கேட்போமையானால் கட்டாயம் அதுவும் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். இப்ப யோசிச்சு பாருங்க, நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற, பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கப்படுகின்ற இந்த சூரா நமக்கு அருளா இல்லையா? அருட்கொடையா இல்லையா? சைத்தானை விரட்டி நம் இல்லத்தில் நிம்மதி ஏற்படுத்துவது அருளா இல்லையா? ஒவ்வொரு எழுத்தையும் ஓதுகிற பொழுது 10 நன்மைகள் வழங்கப்படுகிறதே, அருளா இல்லையா? ஒவ்வொரு வக்தியிலும் ஆயத்துல் குர்சியை ஓதுவதன் மூலம் சொர்க்கம் உறுதி செய்யப்படுகிறதே, அருளா இல்லையா? அந்த ஆயத்துல் குர்சியை இரவில் ஓதுகிற பொழுது நமக்கு வானவர் துணையோடு சைத்தான் அப்புறப்படுத்தப்படுகிறானே, அருளா இல்லையா? இத்தனை அருட்கொடைகளையும் இந்த சூரா பக்கரா நமக்கு பெற்றுத் தருகிறது. அல்லாஹ்.